நண்பர்களே, தென்காசியில் வீடு தேடுறீங்களா? அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய கட்ட வேண்டியதை பார்த்துட்டு இருக்கிறீங்க. நாம நிற்கிற இடத்துல பக்கத்தில் கூடிய வீடு விற்பனைக்கு இருக்குங்க. அந்த வீடு தான் தென்காசி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. குத்துக்கல் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வழிபாதை பார்த்தீங்கன்னா அதான் ஸ்பெஷலே. 24 அடி ரோடு, 24 அடி ரோடு, கண்டெய்னரே வந்து திரும்பலாம் அந்த அளவுக்கு பெரிய ரோடு. தார் ரோடெல்லாம் கொஞ்ச நாள்ல போட்டுருவாங்க. மெயினான லொக்கேஷன் இருக்கு. மதுரை ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாண்ட்ல ரொம்ப பக்கம். இந்த வீடு கிட்டத்தட்ட 2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கிழக்கு பார்த்த பிளாட்ல வடக்கு பார்த்து வாஸ்துபடி கட்டிருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ள பார்த்துடலாம். நம்ம பார்க்க போற வீட்டோட வெளிப்புற தோற்றத்தை பாருங்க. இல்லை அருமையாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த பிளாட்ல வடக்கு பார்த்து வந்திருக்குங்க. சிம்பிளா ஒரு கார் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குங்க. வடக்கு பார்த்த வாஸ்துபடி கட்டியிருக்காங்க. நில கதவு, ஜன்னல், மரம் எல்லாமே தேக்கிலே கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே பார்த்துருவோம். ஹால் எல்லாம் ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. 14க்கு 14ங்கிற சைஸில் ஸ்பேசியஸான ஹால் வருதுங்க. ஹால், 2 பெட்ரூம். ஹாலோட ரைட் சைடில் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. வாங்க பெட்ரூம் பார்த்துருவோம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10ங்கிற சைஸ் வருதுங்க. காற்றோட்டத்துக்கு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இதில் அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. இதில் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டுங்க. ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டு கம்ப்ளீட்டாக வால்டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு அப்ரூவ்டு ஃப்ளாட்டில் அமைஞ்சிருக்கு. தாராளமாக நீங்கள் லோன் போட்டு வாங்கிக்க முடியும். உங்களோட சிபிலும் சேலரி இருந்துச்சுன்னா லோன் போட்டு தாராளமாக வீடு வாங்கிக்கலாங்க. வாங்க இன்னொரு பெட்ரூமையும் பார்த்துருவோம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸ் வருதுங்க. இதுல உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. அட்டாச் பாத்ரூம் வந்துடுதுங்க. அட்டாச் பாத்ரூம் உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டுங்க. கம்ப்ளீட்டாக வால்டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. பொருட்கள்லாம் வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் நல்லாவே கொடுத்துருக்காங்க ரூமில். இந்த வீடு தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குதுங்க. குத்துக்கல் வலசையில் அமைஞ்சிருக்கு. கிச்சன் கிழக்கு பார்த்து சமைக்கிறபடி வாஸ்துபடி கொடுத்துருக்காங்க. பொருட்கள் வைக்கிறதுக்கு ஸ்லாப் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டு கபோர்டு ஒர்க்லாம் பண்ணால் வீடு பார்க்க செம்மையாக லுக்கிங்காக இருக்குங்க. காற்றோட்டத்துக்கு ரெண்டு பக்கம் ஜன்னல் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஸ்லாப்ல உங்களுக்கு இன்வெர்டர் லைன்லாம் கொடுத்துட்டாங்க. இந்த வீடை நேரில் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நேரில் கொண்டு வந்து காமிக்கிறேன். இந்த வீடை வாங்குறதுக்கு தேவையான லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நாங்களே உங்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கிறோம். லோனுக்குன்னு தனியாக எந்த ப்ராசஸிங் ஃபீஸும் கிடையாதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி முடிச்சு கொடுக்கறதுக்கான ப்ராசஸிங் ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம 2% உங்களுக்கு கமிஷனாக வாங்குறோம். கமிஷன் பேசிஸில் ஒர்க் பண்ணுறோம்.
இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய பட்ஜெட்டு தக்கன உங்களுடைய கனவு இல்லத்தை முடிச்சு தரதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களுடைய பட்ஜெட் என்னவாக இருந்தாலும் தயங்காமல் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய பட்ஜெட்டை சொல்லுங்கள். அதுக்கு தக்கன கூடிய வீடுகளை உங்களுக்கு கொண்டு வந்து காமிக்கிறோம். ஒரு குவாலிட்டியான வீடு குவாலிட்டியான பட்ஜெட்டில் முடிச்சு தரதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு வீட்டை சுற்றி வர்றதுக்கு தனியாக செட் பேக் ஏரியா இருக்குங்க. காம்பவுண்டு போட்டாச்சு, இடத்துக்கு இருக்க பிரச்சனை இல்லை. வாங்க வீட்டை நேரில் பார்ப்போம். பிடிச்சவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.